Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் அருமையான ஒரு சைடிஷ் ரெசிபி. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்லேயே கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் ஒரு 7-8 போல் சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறேங்க. இது கூடயே பார்த்திங்கன்னா ஒரு 4 பல்லளவுக்கு பூண்டு, ஒரு துண்டளவுக்கு இஞ்சி தோல் சீவிட்டு சிறுசாக கட் பண்ணியிருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூடயே பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடயே பாருங்கள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1.25 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் தாங்க எடுத்துருக்கிறேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் சைஸ் தக்காளியை வாஷ் பண்ணிவிட்டு இது போல் கட் பண்ணியிருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மசாலாவுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு, ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துருக்கிறேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த சைடிஷ் ரெசிபிக்கு இந்த மசாலா தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். கரெக்டான அளவுகளில் சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும், இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு 4 முட்டையை நான் வந்து வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்கிறேன். முட்டையை எடுத்துகிட்டு இது போல் நம்ம கீரல் போட்டுக்கலாம். ரவுண்ட் ஷேப்லேயோ அல்லது நீள் வாக்குலேயோ வந்து நீங்கள் இது போல் கீரல் போட்டுக்கோங்க. ரெண்டாக கட் பண்ணிடக்கூடாது, லைட்டாக சுற்றுலேயே வந்து கீறி விட்டுருங்க. அப்போ தான் இந்த மசாலா வந்து இந்த முட்டைக்குள்ளே இறங்கும். அதுக்காகத்தான் நம்ம வந்து கீறி விட்டுக்கலாம். இந்த சைடிஷ் பார்த்திங்கன்னா சப்பாத்தி, அப்புறம் நான், ரொட்டி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். பாருங்கள், இது போல் இருக்கணும். இப்போ நம்ம சைடிஷ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு இதில் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் ஹீட் ஆனதையுமே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து வேறு எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க. விருப்பப்பட்ட கருவேப்பிலை மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சீரகம் வந்து நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம அரைச்சிட்டு வந்த மசாலாவை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் போல் இந்த ஆயிலில் இந்த மசாலா வந்து நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இது போல் வதங்கி வந்துருச்சு. உங்களுக்கு கிரேவி வந்து கொஞ்சம் தண்ணியாட்டம் வேணுச்சுன்னா அதிகமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்ட்டா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து திக்கான கிரேவி தான் பண்ணுறேன். அதனால் ஒரு 4 டேபிள் ஸ்பூனுக்கு மட்டும் மிக்சி ஜாரை கழுவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொதிக்க விடுங்க. நல்லா பச்சை வாசனை போன பிறகு எண்ணெய் பிரிஞ்சு வரும், அந்த அளவுக்கு கொதிக்க விட்டுருங்க. பாருங்கள், நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கீறி வச்சுருக்கிற முட்டையை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு முட்டையை வந்து மெதுவாக திருப்பி விடுங்க. மசாலா வந்து ஃபுல்லாக வந்து முட்டையில் பிறண்டு வரணும். அந்தளவுக்கு நம்ம கொஞ்சமாக திருப்பி விட்டுருங்க. முட்டையை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் நீங்கள் அடுப்பில் வச்சுருந்தா போதும். அதுக்கப்புறம் நம்ம இறக்கிக்கலாம். அவ்வளோதாங்க, முட்டையில் மசாலாலாம் பிடிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாம். அருமையான சுவையில் மலப்புரம் முட்டை வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்திக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டுமே சூப்பராக இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.